வணக்கம். தமிழ்நாட்டோட இந்த லேட்டஸ்ட் 2024-25 பட்ஜெட் அது வெறும் நம்பர்ஸ் இருக்கிற ஒரு டாக்குமெண்ட் இல்ல. அது நம்ம மாநிலத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு தெளிவான ரோட் மேப். வாங்க, இந்த பட்ஜெட் எப்படி தமிழ்நாட்டோட தனித்துவமான பலங்களை பயன்படுத்தி நம்ம பொருளாதாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுதுன்னு விரிவா பார்க்கலாம்.
இந்த முழு ஸ்ட்ராட்டஜியோட மையமே இதுதாங்க. அதாவது வெறும் மூலப்பொருட்களை வெட்டி எடுக்கிறதோட நிறுத்தாம அதை எப்படி அதிக மதிப்புள்ள ஒரு ஃபைனல் ப்ராடக்டா மாத்துறதுங்கிறதுல தான் தமிழ்நாட்டோட உண்மையான பலமே இருக்கு.
சரி, இந்த மதிப்பு கூட்டுதல், அதாவது வேல்யூ அடிஷன்னா என்னன்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க. சாதாரணமா கிடைக்கிற அரிய மண் துகள்களை எடுத்து எலக்ட்ரிக் வண்டிகளுக்கு தேவையான பவர்ஃபுல் மேக்னெட்டா மாத்துறது. பதப்படுத்தாத தோலை எடுத்து பெரிய பெரிய யூரோப்பியன் பிராண்ட்ஸ் கேக்குற மாதிரி ஷூ அப்பர்ஸா தச்சு கொடுக்கறது. வெறும் டேட்டாவை வச்சு உலகமே பயன்படுத்துற சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸை உருவாக்குறது. இதுதான் வேல்யூ அடிஷன். சரி, நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா இந்த அஞ்சு முக்கியமான விஷயங்களை பத்தி தான். முதல்ல இந்த பட்ஜெட் ஏன் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் ஃபிட்னு பார்ப்போம். அப்புறம் இண்டஸ்ட்ரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பிராண்டிங், அப்புறம் நம்மளோட டிஜிட்டல் எக்கானமி வரைக்கும் இதோட தாக்கம் எப்படி இருக்குன்னு ஒன்னு ஒன்னா பார்க்கலாம்.
வாங்க, மொத பகுதிக்குள்ள போலாம். சரியான பொருத்தம். இந்த பட்ஜெட்ல இருக்கிற திட்டங்கள் எல்லாம் எப்படி கரெக்டா தமிழ்நாட்டோட உற்பத்தி திறனுக்கு ஒரு பூட்டுக்கேத்த சாவி மாதிரி கச்சிதமா பொருந்ததுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த சாவி பூட்டு உதாரணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாடு கிட்ட இயல்பாவே ஒரு உற்பத்தி செய்யற திறமை, அதாவது ஒரு ப்ராசஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் டிஎன்ஏ இருக்கு. இந்த பட்ஜெட்டுங்கிற சாவி அந்த திறமைங்கிற பூட்டை திறந்து மத்த மாநிலங்களால கூட சாதகையா அடைய முடியாத ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கான கதவை திறந்து விடுது. இது ஏதோ தற்செயலா அணங்கியதில்ல, இது ரொம்ப யோசிச்சு செஞ்ச ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ்.
அடுத்து ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். இண்டஸ்ட்ரியை எப்படி அப்கிரேட் பண்றதுன்னு பார்க்கலாம். அதாவது தமிழ்நாடு இனிமே வெறும் பாகங்களை ஒன்னா சேர்க்கிற வேலையை மட்டும் செய்யாம அந்த பொருளுக்கு தேவையான எல்லாத்தையும் தயாரிக்கிற அளவுக்கு முழு சப்ளை செயினையும் எப்படி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரதுன்னு பார்க்கலாம்.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் தான் இந்த கூறுகளின் இறையாண்மை, அதாவது காம்போனன்ட் சாவரினிட்டி. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு எலக்ட்ரானிக் பொருளுக்கோ இல்ல காருக்கோ தேவையான முக்கியமான பாகங்களுக்கு இனிமே வெளிநாட்டை நம்பி இருக்காம எல்லாத்தையும் இங்கேயே நம்மளே தயாரிக்கிறது. இது நம்மள ஒரு தற்சார்பு உள்ள மாநிலமா மாத்தும். இந்த ஸ்லைடை பாருங்க. இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இது எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான மேக்னெட்ஸை எப்படி முழுசா தமிழ்நாட்டிலேயே தயாரிக்க போறோம்னு காட்டுது. மண்ணிலிருந்து மூலப்பொருளை எடுக்கிறதுல ஆரம்பிச்சு அதை சுத்தப்படுத்தி ஓசூர் மாதிரி இடங்கள்ல மேக்னெட்டா உருவாக்கி கடைசியா அதை நேரா ஹுண்டாய், ஓலா மாதிரி இவி கம்பெனிகளுக்கு சப்ளை பண்ற வரைக்கும் முழு சங்கிலியும் நாமளே கண்ட்ரோல் பண்ண போறோம்.
அடுத்த பெரிய டார்கெட் என்னன்னா கப்பல் கண்டெய்னர்ஸ். நாம இப்போ பெரும்பாலும் சீனா கிட்ட இருந்து தான் இதை இறக்குமதி பண்றோம். ஆனா இனிமே அந்த கண்டெய்னர்ஸ தமிழ்நாட்டிலே தயாரிக்கிறது தான் திட்டம். இது எவ்வளோ பெரிய மார்க்கெட்னு யோசிச்சு பாருங்க. இந்த திட்டத்தோட அளவை பாருங்க, 10,000 கோடி ரூபாய். சும்மா இல்ல. இந்த நம்பர் எவ்வளோ சீரியஸான ஒரு கமிட்மெண்ட்டை காட்டுது பாருங்க. திருச்சி, ஆவடி மாதிரி நம்மளோட இன்ஜினியரிங் ஹப்ஸ வச்சு இந்த திட்டத்தை வெற்றிகரமா செய்ய முடியும்னு அரசாங்கம் நம்புது.
இது ஒரு செம்ம ஸ்மார்ட்டான பாலிசி. வெளிநாட்டு டெக் கம்பெனிஸ் அவங்களோட ஹைடெக் மெஷின்களை எந்த வரியும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு அனுப்பலாம். இதனால ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற நம்ம லோக்கல் கம்பெனிஸோட செலவு ரொம்பவே குறையும். அவங்க இன்னும் காம்படிட்டிவா உற்பத்தி பண்ண முடியும்.
சரி, இப்போ மூணாவது பகுதிக்கு வருவோம், கனெக்டிவிட்டி. பொருளை உற்பத்தி செஞ்சா மட்டும் போதாதில்ல, அதை வேகமா ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். இந்த புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்கள் எப்படி மொத்த தென்னிந்தியாவையும் ஒரே ஹை ஸ்பீட் எக்கனாமிக் ஜோனா மாத்த போகுதுன்னு பார்க்கலாம். இத வெறும் ஒரு ரயில் ரூட்டா மட்டும் பார்க்காதீங்க. இது ஒரு டெக்னாலஜி ட்ரையாங்கிளை உருவாக்குது. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இந்த மூணு பெரிய நகரங்களையும் இணைக்கிறது மூலமா சரக்கு போக்குவரத்து, டேலண்ட் மூவ்மெண்ட் எல்லாமே ரொம்ப வேகமாகவும் சுலபமாகவும் மாறிடும்.
இது ஒரு செம்ம கிளவரான பாலிசி ஹேக்னே சொல்லலாம். நம்ம கன்னியாகுமரி மீனவர்கள் ஆழ்கடல்ல பிடிக்கிற மீன்களை திரும்ப இந்தியாவுக்கு கொண்டு வந்து விக்காம அப்படியே பக்கத்துல இருக்கிற வெளிநாட்டு போர்ட்ல வித்துடலாம். அப்படி விக்கிறது ஒரு ஏற்றுமதியா கணக்குல எடுத்துக்கப்படும். அதனால அவங்களுக்கு வரி சலுகை கிடைக்கும். இதனால செலவு குறையும், லாபம் அதிகமாகும்.
வாங்க, இப்போ நாலாவது பகுதிக்குள்ள போகலாம். வெறும் கமாடிட்டியா இல்லாம ஒரு பிராண்டா எப்படி மாறுறதுன்னு பாப்போம். நம்மளோட பாரம்பரிய தொழில்களான டெக்ஸ்டைல்ஸ், லெதர், விவசாயம் இதுலெல்லாம் வெறும் மூலப்பொருளை விக்காம எப்படி ஒரு பிராண்டட் பொருளா மாத்தி அதிக லாபம் பார்க்கறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஒரு சின்ன ரூல் சேஞ்ச் எப்படி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியை மாத்துதுன்னு பாருங்க. ஆம்பூர், ராணிப்பேட்டை பகுதிகளில் லெதர் ஷூ அப்பர்ஸ் செய்யறதுக்கு தேவையான மூலப்பொருட்களை வரியே இல்லாம இறக்குமதி செஞ்சு, இங்க இருக்கிற நம்ம திறமையான ஆட்களை வச்சு தச்சு, அதை பெரிய விலைக்கு வெளிநாட்டு பிராண்டுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். இதுதான் வேல்யூ அடிஷனுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
நம்ம திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரி ஜவுளி நகரங்கள்ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அதாவது வெறும் டி ஷர்ட்ஸ், சட்டைகள் செஞ்சு விற்கிறதுக்கு பதிலா இனிமே மெடிக்கல் துறைக்கு தேவையான துணிகள், கார்களுக்கு தேவையான ஃபேப்ரிக்ஸ்னு பிரத்யேகமான அதிக லாபம் தரக்கூடிய டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் தயாரிக்க போறாங்க.
விவசாயத்திலையும் இதே பிராண்டிங் உத்தி தான். பண்ருட்டி முந்திரிய இனிமே வெறும் கிலோ கணக்குல விக்காம ஒரு பிரீமியம் பிராண்டா மாத்தி நேரடியா வெளிநாட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு அனுப்புறது தான் இலக்கு. இது மூலமா விவசாயிகளுக்கும் அதிக வருமானம் கிடைக்கும். இது ஒரு புதுமையான ஐடியா. மதுரை, காஞ்சிபுரம் மாதிரியான கோயில் நகரங்களை வெறும் ஆன்மீக தலங்களா மட்டும் பார்க்காம ஒரு பொருளாதார மையமா மாத்துறது. அங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி டூரிசத்தை பூஸ்ட் பண்றது மூலியமா அந்த பகுதிகளையே ஒரு எக்கனாமிக் இன்ஜினா மாத்த முடியும்.
சரி, இப்ப நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம புதிய பொருளாதாரத்துக்கு எப்படி பவர் கொடுக்க போறோம்னு பார்க்கலாம். குறிப்பா தமிழ்நாடோட டிஜிட்டல், அதாவது சாஃப்ட்வேர் மற்றும் ஹெல்த் கேர் துறைகளை இன்னும் எப்படி வலுப்படுத்த போறோம்னு பார்க்கலாம்.
இந்த சார்ட்டை பாருங்க. ஐடி கம்பெனிகளுக்கான சேஃப் ஹார்பர் லிமிட் முன்னாடி 300 கோடியா இருந்தது. இப்போ ஒரே அடியா 2000 கோடியா ஏத்திருக்காங்க. இது சென்னையில இருக்கிற நூத்துக்கணக்கான நடுத்தர சாஃப்ட்வேர் கம்பெனிஸோட ஒரு பெரிய தலைவலியே குறைச்சிடும். இனிமே அவங்க டாக்ஸ் பிரச்சனையில கவனம் செலுத்தாம அவங்க ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ல முழுசா கவனம் செலுத்தலாம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு நீண்ட கால திட்டம். பெரிய பெரிய குளோபல் கம்பெனிஸ் அவங்களோட டேட்டா சென்டர்ஸை சென்னையில ஆரம்பிச்சா அவங்களுக்கு 2047 வரைக்கும் வரி விலக்கு. யோசிச்சு பாருங்க, இது சென்னையே ஆசியாவோட ஒரு முக்கியமான டேட்டா ஹப்பா மாத்துறதுக்கு எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும்னு.
சரி, நம்ம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் இந்த ஒரு டேபிள் அழகா சுருக்கி சொல்லுது. ஓசூர்ல ஈவி பாகங்கள், திருச்சியில கண்டெய்னர்ஸ், ஆம்பூர்ல லெதர், சென்னையில சாஃப்ட்வேர்னு ஒவ்வொரு திட்டமும் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதியோட வளர்ச்சிக்காக எப்படி கரெக்டா டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு இது காட்டுது. இது வெறும் அறிவிப்புகள் இல்ல, இது ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளான்.
இவ்ளோ தெளிவான ஒரு ப்ளூ பிரிண்ட் கையில இருக்கும்போது ஒரு கேள்வி வருது. இவ்ளோ நுணுக்கமா ஒவ்வொரு பகுதியோட பலத்தையும் மனசுல வச்சு ஒரு திட்டத்தை வகுக்கும்போது தமிழ்நாடு மத்த மாநிலங்களுக்கு ஒரு ரோல் மாடலா, ஒரு வழிகாட்டியா மாறுதா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.